ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம இந்த வீடியோல பொங்கல் பண்டிகை பத்தி பார்க்க போறோம். தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகை பொங்கல். பொங்கல் உழைக்கும் மக்கள் தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றி அறிதலாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதமாகும். நெற்பயிர்களுக்கான நிலத்தை உழுது பின் தகுந்த விதைகளை விதைத்து
அவ்விதைக்கான நாற்றுகள் முளைக்கத் தொடங்குகின்றன. அந்நாற்றுகளை பறித்து முறைப்படி தகுந்த கட்டுகளாக்கி அந்நாற்றுக்கான நிலத்தை தேர்ந்தெடுத்து நாற்றுகள் நடப்படுகின்றன. ஒவ்வொரு நாற்றும் முறைப்படி தகுந்த இடைவெளியுடன் சீராக அமைக்கப்பட்டு நாற்றுகள் வளரத் தொடங்குகின்றன. உழவர்களால் முறைப்படி பராமரிக்கப்பட்டு தகுந்த மாதத்தில் விளைச்சலை நெருங்குகிறது. அத்தகைய விளைந்த நெற்கதிர்களை அறுவடை காலங்களில் அறுத்து அந்நெற்கதிர்கள் கட்டுகளாக்கப்பட்டு அடித்தல் முறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அவ்வாறு நெற்கதிர்கள் அடிக்கப்பட்டு தூற்றப்படுகின்றன. இவ்வாறு தூற்றுதல் முறைப்படி நெற்கள் பிரித்தெடுக்கப்படுகின்றன. பிறகு அவை அரிசியாக முறைப்படி பிரித்தெடுக்கப்படுகிறது. அவ்வாறு கிடைத்த புது அரிசியை புது பானையிலிட்டு அதனுடன் வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பசுநெய் ஆகியவற்றை சேர்த்து பொங்கலாக்கி நமக்கு கிடைக்கும் அத்தகைய பொங்கலை அந்த பருவத்தில் கிடைக்கும் பயிர்களான கரும்பு, காய்கறிகளான பூசணிக்காய், கத்தரிக்காய், அவரைக்காய் அவற்றையும் சேர்த்து சூரிய பகவானுக்கு நம் குடும்பத்துடன் நன்றி தெரிவிக்கும் விழாவாக இப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. நாமும் நம் உழவர்களுக்கும் உழவுக்கு மிகுந்த உற்ற நண்பனாக விளங்கும் சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இப்பொங்கலை சிறப்பாக அனைவருடனும் சேர்ந்து கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த பொங்கலான மாட்டுப் பொங்கல் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதாவது ஃபீட்பேக் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.